அடிக்காதடா.
மயங்கி விட்டாள்.
ஏய்
அட இரு பாப்பா.
என்ன பாப்பா?
பெரிய மாப்பிள்ளை எங்கே?
நான்
ஹலோ மிஸ்டர் மாப்பிள்ளை.
அட்டென்ஷன்.
போங்க.
பின்னாடி வா, என் பின்னாடி வா. அவனும் அதே கலர் தான்.
ஜெய்
நல்லா பேசுறேன்.
God bless you. Thank you. வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி.
அட்டேஷன். அம்மா கேக்க பத்த வைமா.
இருப்பா
என்னடா?
சப்னா.
மேல கொஞ்சம் பாருமா.
Wait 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 wait.
மேல பாரு.
என் பேரனுக்கு 2000 வேணாமா?
மேல அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
மாப்பிள்ளை எங்க? அந்த ஒரே நிமிஷம் கீழே போயிருக்காங்க. சிரிப்பு சிரிப்பா வருதா?
நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
ஏண்டா தம்பி? வணக்கம் அக்கா. சாரம்மா தங்கச்சி இருந்து நல்லா இருக்கும் என்று. வணக்கம் ரகேஷ். சாராம்மா? ஆ சாரா நான் இருக்க தான் சொன்னேன் அண்ணா. அவங்க தான் கிளம்பி போயிட்டாங்க. குட்டி பாப்பா போன்ல பேச மாட்டியா? இங்க பாருங்க அவளுடைய உதட்டு. ஓம் கந்தசாமினா மிஸ் பண்ணிட்டேன்.
ஏமா கலாய்க்கிற?
இரு, அவன் மேல அப்பி விடணும். முடிஞ்சானே இரு வர லைப்ரரிலாம் இருக்கு.
தூக்கம் வருதா?
அவனுக்கு இருக்கும்.
Thank you அப்பா. இந்தா பெரியவன்.
பெரியவன் எப்படி உக்காந்துருக்கான் பாருங்க,
அது சொல்றது ஒரு பெரியவன் எப்படி உட்காந்துருக்கான் பாருங்கம்மா.
உட்காந்துருக்கான்.
ஏன் நாளைக்கு போனா முடிஞ்சிருங்க.
நாளைக்கு நானும் வச்சுக்கிறேன். இரு வாரம் தள்ளி விட்டுறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்துருவோம்ல.
அம்மா கில்லறான்.
ஏன்டா?
இப்படி பண்ணது வலிக்குதா?
வாடா வாடா.
பெரிய மாப்பிள்ளை தான் அமைதியின் சிகரம். என் மருமகளுக்கு லிப்ஸ்டிக் ரொம்ப கம்மியா.
அதை மட்டும் சொல்லாதீங்க.
அத மட்டும் சொல்லாதீங்க. என்ன கோவம் பெரியவனுக்கு பார்த்தா? இல்ல இல்ல கோவம் இல்ல. அவன் அவன் வந்து ரொம்ப ஷை டைப்பு.
ஏய் ஏய்,
கருப்பு காரான், கருப்பு காரான்.
தஷ்விகா தாத்தாவுக்கு ஹாய் சொல்லுங்க. அன்னைக்கு வந்தாங்களா உங்க வீட்டுக்கு தாத்தா?
ஆய்
ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல முந்தாள் நைட்டு. அந்த தாத்தா உங்களுக்கு காசு போட்டிருக்காங்க. ட்ரெஸ் எடுக்க கொடுத்தாங்கல்ல காசு. ஆ அவங்க தான். Thank you தாத்தா சொல்லுங்க. பேய் மாதிரி இருக்க. லூசு சிஸ்டர் டிக்கெட் போட்டுட்டு தானே வந்தேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இல்ல.
லூசு லூசு.
அண்ணன் சொல்ல மாட்டியா? போடாவா.
நேரா வைமா.
அவனுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாதுங்க.
கொடுக்க மாட்டாங்க.
குக்கர் வந்துட்டாரா?
ஃபுட்காரன்
உண்மையில் பெரிய மருமகன் அமைதி. ஆமாங்க அண்ணா.
நல்லா கேக்குப்பா அம்மா, கேக்கு கம்மிமா.
டேஸ்ட் பண்ணுனா அப்புறம் கேக் இதாயிடும்.
நான் இங்க உட்காந்து
தஷ்வேன்
இங்க உட்கார்ந்தா அம்மா, இது பைனாப்பிள்னா?
சரி. ம்.
Just miss.
பைனாப்பிளா?
ம், பைனாப்பிள் ஃப்ளேவர்.
அம்மா, அதான் பலூன் கேட்கல போட்டுருவேன்.
ம்.
ஆத்துல தப்பிச்சிருச்சு.
எனக்கு அண்ணன் கேட்க அவ்வளவுதானே.
எந்திரி, கால் வலிக்குதுடி. ஆமா, அப்பா வந்துட்டாரா? ஆ, ரெடி ரெடி ரெடி. எந்திரி பாப்பா, ட்ரெஸ் போட்டா கட்டாத, எந்திரி அம்மா.
அம்மா, சத்தம் கேக்குதா?
எந்திரிம்மா.
சீக்கிரம் கேக்க
இந்த அவ்வளோதான் தம்பி, ஃபேன் ஆஃப் பண்ணுப்பா.
இந்தா
எப்ப
தம்பி, அண்ணன் கையை பிடி, உங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சி அண்ணன் கட் பண்ணுவான், ஓகேவா? ஏ வா, நீ பாவம் இல்லை.
ஏன் வாயா பாரு. ஏய், இப்போதான்
ஏய்,
ஸ்டாண்டில் வச்சிடுறீங்களா?
தெரியும். பாப்போம்.
ஸ்டாண்ட்லையா?
ம்.
கை ஹாஸ்பிட்டலில் போகிறதுனால
அந்த கை இந்த கை
என்னது அந்த சாரியில் உள்ள பிடிக்கமா? அது அதை எடுப்பாப்பா. சரி, அம்மா தச்சுக்கலாம் அப்புறமா.
யாருக்கு தப்பிக்க பாக்குறேன்? கையை ஒன்று போயிட்டு விடுறாமா?
அம்மா விட்றா பயிரா இந்த பக்கம்.
யா, நெருப்பு பட்டி இந்த கேக்குல திரும்ப மாட்டேன்.
கரெக்டாக
அண்ணா வேணாம். அங்க நின்ன காலையில கருப்பு வாயான், கருப்பு வாயான்.
கேட்க இங்கே இருக்கு.
என் மூஞ்சியே தெரியல.
ம்
என் மூஞ்சி தான் தெரியணும், அப்போ தான்
ம்.
கீழே வா, அப்படி கீழே உட்காந்துக்கோ.
கேட்கும்.
கீழே உட்காரு.
சச்சா, ஏய், ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க? சச்சா, இங்க வா.
எங்க வீட்டு ஜாம்பி.
சதீஷ், நடுவில் வா. ஏய், கரெக்டாக இருக்கீங்கடா மூணு பேரும்.
இந்த தும்மெல்லாம் பிடிக்கும், நான் தான் கட்டுவேன், சரியா?
போடா.
ஏய்.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகேவா? எல்லாம் ரெடியா?
ம்.
ம், இரு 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 இரு, வெயிட் வெயிட் வெயிட்.
ஏன் டீ?
இந்தாங்க.
ம்.